போராடுவேன்.
ஜனநாயகம் என்ற வார்த்தைக்கு எதிராக அனைத்து செயலும் நிதியிலிருந்து, வளர்ச்சி திட்டத்திலிருந்து, கல்வியிலிருந்து, சட்ட மசோதாக்கள் உருவாக்கிலிருந்து, ஆளுநர்களை வைத்து எல்லா வகையிலும் தேர்தல் ஆணையத்தை வைத்து, ஏன் அங்கே உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையே குறைக்கும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கழகத் தலைவர் சொல்கிறார், எக்காரணத்துக்காகவும் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என்று ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு இடத்திலையும் கூறியே ஆகணும். ஒவ்வொரு மனிதருக்கும் சுயமரியாதை என்று வந்துவிட்டால், நானும் நீயும் சமம் என்று ஒரு எண்ணம் வந்துவிட்டால் இதற்கு சட்டமே அதுக்கப்புறம் தேவையில்லை. ஏன்னா நான் யாரோடைய அடிமையும் இல்லை, நீ சொல்றது நான் எனக்கு ஏற்றுக்கவே மாட்டேன், என் அறிவுக்கு பகுத்தறிவுக்கு என்ன தோணுதோ அதுதான் எனக்கு உண்மை. எனவே இந்த சுயமரியாதை இயக்கம் என்றது சமூக நீதியை அடைவதற்கு மிக சிறந்த ஒரு கருவியாக, ஒரு பாதையாக அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் திகழ்ந்து வருகிறது. பெரியார் சொன்னார், இந்த சுயமரியாதை என்ற இயக்கம் எவ்வளோ பெரிய என்ஜின் என்றால் அதில் எத்தனை பெட்டிகளை சேர்த்து வச்சாலும் இந்த என்ஜின் அதை இழுத்து போய் போக வேண்டிய இடத்துக்கு சென்று சேர்க்கும் என்றார். அந்த அடிப்படையில் நான் கூற வேண்டியது, இந்த மண்ணில், இந்த நாட்டில், நம் இனத்தில், நம் மக்களுக்கு என்னை வரைக்கும் சுயமரியாதை.